Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சன் பிக்சர்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஃபிஷியலாகவே இப்போ வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்லிருக்காங்கன்னா, முடிச்சிடலாமா Coolie character announcements from tomorrow six P M அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு போஸ்டரும் வெளியிட்டிருக்காங்க. Character announcements from tomorrow six P M அப்படின்னு போட்டு ஒரு டைம் கிளாக் மாதிரி போட்டிருக்காங்க. அதுவும் அந்த கோல்டு கலர்ல போட்டிருக்காங்க. மீண்டும் மீண்டும் அவங்க அந்த கோல்டு கலரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே பிரதிபலிக்கிறாங்க. அந்த படத்தோடைய வீடியோ டீசர் வரும்போதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டாக தான் இருந்தது. இப்போ அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கிளாக்கோட டைமும் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு கலர், ஃபாண்ட்டோட கலரும் கோல்டு கலர். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெரிய முள்ளில் பார்த்தீங்கன்னாக்கா ரத்தம் தெரிச்சிருக்கு. ஸோ ஏதோ பெரிய சம்பவம் காத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் நம்ம வந்து அந்த கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட்ஸை பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்க்கலாம். நாளையிலேருந்து இருக்கு. அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, stay tuned for the next one week. அடுத்த ஒரு வாரத்துக்கு வெயிட் பண்ணுங்க, வச்சு செய்ய போகிறோம். வெறித்தனமான அப்டேட் இருக்கு. ஒரு வாரத்துக்கு கண்டினியூஸாக அப்டேட் இருக்கு. பார்த்துருப்பாங்க சன் பிக்சர்ஸ் வேட்டையன் படத்தோட அப்டேட் வர மாதிரி தெரியல, இவங்க இன்னும் ஏதோ வருதுன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வர மாதிரி தெரியல. சரி, நாம தருவோம் தலைவர் ஃபேன்ஸுக்கு அப்டேட்டுன்னு சொல்லிட்டு இவங்க இறங்கிட்டாங்க கூலி படத்தோட டீமு. ஸோ வேட்டையனா கூலியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ யாரா முந்திக்கிட்டு முதல்ல அப்டேட் தர போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எது எப்படியோ நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருவிழா தான் நாளையிலேருந்து. இந்த நிலையில பேட்ட படத்துல நடிச்ச நடிகை மேகா ஆகாஷ் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட திருமணத்துக்கு வந்து ரஜினி சாருக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேரில் போயிட்டு அவங்க வந்து இன்விடேஷன் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்களோ அவங்களையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. ரொம்ப நாளாக லவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவரையும் கூட்டிட்டு போயிட்டு ரஜினி சார் கூட நின்று ஃபோட்டோவும் எடுத்துட்டு இன்விடேஷனும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அநேகமாக இவங்களோட கல்யாணத்துக்கு ரஜினி சார் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த பையனோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தலைவருடைய சம்திங் அந்த பாலிடிக்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கிறவர். அதனால கண்டிப்பாக ரஜினி சார் போவார் தான் எனக்கு தோணுது. மோர் ஓவர் இவங்க பேட்ட படத்தில் ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ பேட்ட படத்தில் ரஜினி சாரோட மகள் மாதிரி வருவாங்க. ஸோ சிம்ரனோட மகளாக வருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரியா சூப்பரான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக நமக்கு அடுத்த சம்பவம் இருக்குங்க அடுத்த வாரம் ஃபுல்லாக. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புடன் காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.